சார் ஆரம்பிங்க.
அனைத்து ஊடகத்தினுடைய சகோதரர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ரைசிங் யூத் என்கின்ற இளைஞர் தலைவர்களை தேடுகின்ற பயணம் கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தலைமையிலே சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தொடங்கப்பட்டு அந்த நிகழ்வு கோயம்புத்தூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் என்று சென்று இன்று வேலூர் மத்திய மாவட்டத்திற்கு இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்தை இந்த மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அருமை தம்பி NMD Vikram அவர்கள் தலைமையேற்றிருக்கின்றார். இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கெல்லாம் இளைஞர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான எழுச்சியுரை கொடுப்பதற்காக இந்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமை சகோதரர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி அமைப்பை அடிப்படை கட்டமைப்பை வலு சேர்க்க வேண்டும். வட்டார வாரியாக இருக்கின்ற எங்களுடைய அமைப்பை பஞ்சாயத்து வாரியாக கொண்டு சென்று கிராமங்களில் வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களாக இளைஞர்களை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைப்பதற்காக இந்த பயணம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பயணம் முடிந்த பிறகு தமிழ்நாட்டினுடைய மத்திய பகுதியிலே மாபெரும் ரைசிங் யூத் என்கின்ற அந்த நிகழ்வை ஒரு எழுச்சி மாநாடாக சோனியா காந்தி அவர்களையும் பிரியங்கா காந்தி அவர்களையும் அகில இந்திய தலைவர் கார்கே அவர்களையும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகையும் போன்ற மூத்த தலைவர்களை அழைத்து அந்த மாநாட்டை நடத்த இருக்கின்றோம். நேற்று இந்திய அரசு RSS அமைப்பினுடைய தலைவர் மோகன் பகவத் அவர்களுக்கு இந்திய நாட்டினுடைய உயர் பாதுகாப்பான ASL-உடன் இணைந்த Z பிரிவு பாதுகாப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் வன்மையாக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஒன்றிய பிரதமர் அமைச்சருக்கும் அமித்ஷாவிற்கும் உள்துறை அமைச்சருக்கும் கொடுக்கின்ற அதே பாதுகாப்பை மோகன் பகவத் கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக தமிழ்நாட்டோட காவல்துறை, தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் அண்ணாமலை அவருக்கு இந்த பதவி, இந்த பாதுகாப்பை கொடுத்தார்கள். இது மக்களுடைய பணத்தால் இந்த மத்திய அரசு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மக்களுடைய பணத்தை எல்லாம் அவர்களுக்கு யார் தேவையோ அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு போன்ற இந்த விரய செலவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வேதாரண்யத்தில் தொடர்ந்து இந்த மாதத்தில் மட்டும் 4வது முறையாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு அவர்களுடைய படகை எல்லாம் சேதம் செய்திருக்கின்றார்கள். அதை தடுக்க மத்திய அரசு தொடர்ந்து தவறிக்கொண்டே இருக்கின்றது. இலங்கை தமிழர்கள், தமிழ் மீனவர்களை தொடர்ந்து இலங்கை அரசு கைது செய்கின்றார்கள். அதையும் இந்த அரசு தடுக்க தவறுகின்றது. மத்திய அரசு உடனே தலையிட்டு தமிழக மீனவர்கள் மீது கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழக வெற்றி கழகம் இப்போ ஆரம்பிச்சதுனால அதில் போய்ட்டு வந்து ஏராளமான அதாவது கொஞ்சம் அதாவது யூத்ஸ் எல்லாம் அதில் போகிறதுனால இளைஞர்கள் உங்கள் இளைஞரணி ஏராளமான இளைஞர்கள் குறிப்பாக அதில் விஜய் பின்னாடி போகிறாங்க.
தமிழகத்தை பொறுத்தவரை 56 ஆண்டு காலமாக காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இல்லை. ஆனாலும் கூட இளைஞர் காங்கிரஸ் என்ற அமைப்பும் காங்கிரஸ் கட்சியும் மிக வலுவான கட்டமைப்பாக இருக்கின்றது. இங்கே இருப்பவர்கள் எல்லாம் கொள்கைக்காகவும் காந்தியோடைய வம்சாவளியான தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஈர்ப்புள்ள இளைஞர்கள், அவர்கள் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை விரும்புகின்ற இளைஞர்கள். ஆகவே எங்களுக்கு யார் கட்சியை இயக்கம் ஆரம்பித்தாலும் கட்சி ஆரம்பித்தாலும் எங்களுக்கு எந்த பயமோ அச்சுறுத்தலோ இல்லை. காங்கிரஸ் கட்சியில் இளைஞர் காங்கிரஸ் வலுவான அமைப்பாக இருக்கின்றது. பல இளைஞர்கள் தலைவர் ராகுல் காந்தி மீது இருக்க பற்றினால் தொடர்ந்து இயக்கத்தில் சேர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனால் எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது.
அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கு? அவருடைய அரசியல் எதிர்காலம் உங்க கூட காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்களா? வந்து தமிழக வெற்றி கழகம் கூட காங்கிரஸ்.
அதை எதுவும் இப்போ சொல்ல முடியாது. அவர் கட்சி ஆரம்பித்திருக்கின்றார். தற்போதுதான் கொடி அறிமுகப்படுத்தி அடுத்த மாதம் மாநாட்டுக்காரிய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மாநாட்டில்தான் அவருடைய கொள்கை என்ன, அவர் என்ன இயக்க என்ன நோக்கத்திற்காக இந்த புதிய அரசியல் பயணத்தை தொடங்குகிறார் என்பதெல்லாம் அவருடைய கட்சியினுடைய கொள்கையை அவர் மாநாட்டில் அறிவிக்கும் போதுதான் தெரியும். வருங்காலங்களில் எது வேண்டுமானாலும் நடக்கும். இது போன்ற கூட்டணி போன்ற விஷயங்கள் எல்லாம் எங்களுடைய அகில இந்திய தலைமையும் தமிழக தலைமையும் அது அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
சார், விஜயதாரணி மேடம் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. உங்களை விட்டு போய் நட்பு முன்னாடி அவங்களே பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கு என்ன?
நாங்கள் கோயம்புத்தூரில் நடந்த இளைஞர் காங்கிரஸ் எழுச்சி மாநாட்டிலே சொல்லியிருந்தேன், விஜயதாரணி என்பவர் ஃபியூஸ் போன பல்பு. அவர் இங்கே இருக்கும்போது பிரகாசமாக ஜொலித்தார். தற்போது அவர் பாஜக சென்று விட்டார். தற்போது அவர் வாயிலிருந்தே வந்துவிட்டது. நான் போனது எம்பி சீட்டை நம்பிதான் போனேன். பிஜேபியோட தலைவர் அண்ணாமலை அவர்களும் தலைமையும் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு எம்பி சீட் தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க தராமல் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை ஒரு பொதுக்கூட்டத்திலேயே பேசுகின்றார். 6 மாத காலமாக பதவிக்காக இயங்குகிறேன் என்று சொல்கின்றார். இதிலிருந்து என்ன தெரியுது? கொள்கை அடிப்படையான சித்தாந்தத்தில் இல்லாத ஒருவர் அவரோட பதவி சுகத்திற்காக காங்கிரஸ் கட்சியில் இவ்வளோ நாட்களாக தன்னுடைய பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி வராதோ, இங்கே நாம் சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்கின்றோம், அங்கே போனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிவிடலாம், கவர்னர் ஆகிவிடலாம் என்று பகல் வேஷத்தோடு சென்றார். இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் யாரெல்லாம் பிஜேபியை நம்பி செல்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இதே நிலைமைதான் நீடிக்கும்.